சிவகங்கை நகராட்சியில் மூன்று கோடியே அறுபத்து ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வாரச்சந்தை திறப்பு. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகராட்சியில் மூன்று கோடியே அறுபத்து ஒன்பது லட்சம் ரூபாயில் கட்டப்பட்ட வாரச்சந்தையை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். சிவகங்கை நகராட்சி இருபத்தி ஏழு வார்டுகள் கொண்ட முதல்நிலை நகராட்சியாகும். இந்நகராட்சியின் மொத்த பரப்பளவு ஆறு புள்ளி ஒன்பது ஏழு சதுர கிலோமீட்டர் ஆகும். இந்நகராட்சிக்கு சொந்தமான நான்காவது வார்டில் உள்ள வாரச்சந்தை புதிதாக அமைப்பதற்காக கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மதிப்பீட்டுத் தொகை மூன்று கோடியே அறுபத்து ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை நிர்வாக அனுமதியின்படி ஒப்பந்த புள்ளி விடப்பட்டு அனைத்து பணிகளும் முழுவதும் முடிக்கப்பட்டு தற்போது மக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நகராட்சி தலைவர் சி எம் துரையானந்த் கூறுகையில், புதிய வாரச்சந்தை பணி ஏழாயிரத்து நூற்று பதினைந்து சதுர மீட்டர் பரப்பளவில் மேற்கொள்ளப்பட்டது. இதில் நூற்று எழுபத்தி இரண்டு காய்கறி கடைகள், பனிரெண்டு மீன் கடைகள், ஒரு காவலர் அறை, தண்ணீர் வசதிக்காக ஆழ்குழாய் கிணறும் அமைக்கப்பட்டது. சந்தையின் உட்புற பகுதி சுற்றிலும் அமைக்கப்பட்டுள்ள இருபது மின் கம்பங்கள் மூலம் எல்இடி விளக்குகளும் மற்றும் கடைகளின் உட்புறத்தில் நாற்பத்தி எட்டு எல்இடி விளக்குகளும் அமைக்கப்பட்டு போதிய அளவில் மின்சார வசதிகள் செய்யப்பட்டுள்ளன என்றார். மேலும் ஆண்களுக்கு ஐந்து புதிய கழிப்பறைகளும் பெண்களுக்கு எட்டு கழிப்பறைகளும் நான்கு சிறுநீர் கழிப்பறைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் தரைத்தளத்தில் ஃபேவர் பிளாக் தளம் அமைக்கப்பட்டுள்ளது என்றார்.